அந்த காளியம்மன் கோவில்ல வேலை பார்க்கிற ஒரு காவலாளி அவர்களுக்கு ஒரு அநீதி இழக்கப்பட்டிருக்கு. அதுவும் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா யாராலனா காவலர்களால. இது வந்து இப்ப தமிழ்நாடு முழுக்குமே 2-3 நாட்களாக பெரிதும் வந்து பேசப்படுது. இதுல என்ன நடந்தது, இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இதை வந்து ஒரு லாக்அப் மரணமாக பார்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட வந்து ஏன்னா எந்த ஒரு கைது குறிப்பான இல்லாமல், ஒரு எழுத்துப்பூர்வமான புகார் இல்லாமல், எஃப்ஐஆர் இல்லாமல் செஞ்சிருக்கிற இந்த இன்ட்ராகேஷன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு கடத்தல் தான். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மிஸ்யூசிங் ஆஃப் their office. ஒரு தனது அலுவலகத்தையும் அலுவலகம் கொடுத்த பொறுப்பையும் தவறாக பயன்படுத்தி இந்த கிட்டத்தட்ட இது ஒரு கடத்தல். இந்த அம்மா வந்து ஒரு பேட்டி ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா விசாரிங்கன்னு மேலே வந்து சொன்னதாகவும், அந்த நல்லா விசாரிங்கன்ற பொருளுக்கு வந்து அடித்து விசாரிங்கன்றதுதான்
ஆனா மேலதிகாரிகள் சொல்லாம ஒரு சிறப்பு படை ஒரு வழக்குக்கு பதிவு பண்ண முடியாது இல்லையா?
இல்லைன்னு நான் சொல்ல வரேன். மிக நிச்சயமாக செய்ய முடியாது. ஸ்பெஷல் டீமும் ஒருத்தரை வந்து இல்லீகல் கஸ்டடி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு அப்டக்ஷன், ஒரு கடத்தி அவரை வந்து சட்டவிரோதமாக ஒரு நாள் முழுக்க வச்சு அடிக்கிறதுன்றது வந்து யாரோ ஒரு உத்தரவு இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த மேலதிகாரியை தான் நீங்கள் ப்ராசிக்யூட் பண்ணணும், அவரையும் சேர்த்து தான் ப்ராசிக்யூட் பண்ணன்றதான் நேற்று நீதிபதியோட கருத்தாக இருந்தது. தீர்ப்பில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எஸ்பி எல்லாரும் அவங்களுடைய சிடிஆரை வந்து சப்மிட் பண்ணுங்க, கால் டயல் ரெக்கார்டை சப்மிட் பண்ணுங்க. நாம என்ன கேட்குறோன்னா அதோட சேர்த்து ஐபிடிஆரும் சப்மிட் பண்ணுங்க.
சிடிஆரே போதும் இல்லையா அந்த கேஸ்க்கு?
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த வாட்ஸ்அப் கால்லாம் பண்ணுறாங்க. அப்போ இன்டர்நெட் ப்ரோட்டோகால் டயல் ரெக்கார்டு தான் வந்து போதுமானதாக இருக்கும்னு நம்ம மறுபடியும் வழக்குக்கு வரோம்.
ஓகே.
அப்போ நம்ம வந்து நீதிமன்றத்தில் கை கட்டி பதில் சொல்லணுமேன்றதுக்காக தான் மாற்றிருக்கிறாங்க. மனுதாரர்கள் வந்து மிக முக்கியமான சில கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அதில் ஒன்று வந்து வாய்ஸ் ரெக்கார்டோடைய சிசிடிவி வந்து இருக்கணும் அப்படின்றதும் ஒரு கோரிக்கையாக எழுந்திருக்கு. வருங்காலங்களில் தான் இந்த பொதுநல வழக்குகள் மேலே நீதிமன்றங்கள் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு தெரியும். 32 காவல் கொலைகளுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டாலின் போய் பேச கிடையாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஊடக முக்கியத்துவம் கிடைக்கும். ஸ்டாலின் வந்து டபுள் ஸ்டாண்ட் எடுத்தார். எடுத்துட்டு சட்டசபையிலே போய் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பொய்யை திருத்தி உண்மையை சொன்னார். அப்போ அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே வார்த்தைகளை அப்பையும் உதிர்த்தார். நான் இனி என் ஆட்சியில் ஒரு காவல் கொட்டடி கொலை கூட நடக்காதுன்னு. அப்ப நடக்காதுன்றதை எப்படி உறுதிப்படுத்த முடியும்னா, இந்த கொலைக்கான காரணம் வந்து அந்த புகார்ல இருந்து ஆரம்பிக்கும். போலீஸோடைய தவறான மனநிலை. நீங்க வந்து யார் புகார் கொடுத்தாலும் இப்படிதான் பண்ணுவீங்க. அப்ப இவ்வளோ வந்து பலகீனமா இருக்குதா காவல்துறை? அப்ப என் பணம் படைச்சவன் எவன் என்ன புகார் கொடுத்தா, அப்போ ஒரு கூலிப்படையா பெய்ட் ரவுடிஸா இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
பெய்ட் ரவுடி, சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு கூலி ஆட்கள் மாதிரி கூலிப்படை போல செயல்படுறாங்களா? எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு கோவிலில் இருக்கக்கூடிய அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜையும் சீஸ் பண்ணி டிவிஆர் உட்பட எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதையும் கூட கோர்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே வச்சுக்கூடாது, எல்லாத்தையும் வந்து லேர்ன் அண்ட் ஃபிஃப்த் ஜட்ஜு கிட்ட கொடுத்துடுங்க அப்படின்னு மதுரை டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
இப்போ சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல அந்த காளியம்மன் கோவில்ல வேலை பார்க்குற ஒரு காவலாளி அவர்களுக்கு ஒரு அநீதி இழக்கப்பட்டிருக்கு. அதுவும் முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா யாராலனா காவலர்களால. இது வந்து இப்ப தமிழ்நாடு முழுக்குமே 2-3 நாட்களாக பெரிதும் வந்து பேசப்படுது. இதுல என்ன நடந்தது, இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது குறித்து வந்து மேலதிகமாக நிறைய விவாதிச்சுட்டாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது வந்து இதை வந்து ஒரு லாக்அப் மரணமாக பார்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட வந்து ஏன்னா எந்த ஒரு கைது குறிப்பான இல்லாமல், ஒரு எழுத்துப்பூர்வமான புகார் இல்லாமல், எஃப்ஐஆர் இல்லாமல் செஞ்சுருக்கிற இந்த இன்ட்ராகேஷன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு கடத்தல் தான். அது என்னதான் வந்து ஒரு சீருடை பணியாளர்கள் பண்ணியிருந்தாலும் கூட அவங்க வந்து அவங்க அலுவலகத்தை மிஸ்யூஸ் பண்ணி, ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மிஸ்யூசிங் ஆஃப் their office, ஒரு தனது அலுவலகத்தையும் அலுவலகம் கொடுத்த பொறுப்பையும் தவறாக பயன்படுத்தி இந்த கிட்டத்தட்ட இது ஒரு கடத்தல் கொலை வழக்காக தான் இதை நம்ம பாவிக்கிறோம். ஏதோ ஒரு அம்மா வந்து உதவி கேட்குறாங்க கார் பார்க் பண்ண சொல்லி, அந்த பார்க் பண்ணி விடுறாரு. விட்ட பிறகு வந்து அந்த காரில் இருந்த நகையும் பணமும் காணணும்னு இவங்களே சந்தேகத்துக்கு உள்ளாக்கி அந்த வெறும் ஒரு ஓரல் ஸ்டேட்மெண்ட், இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அதை தான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஓரல் கம்ப்ளைண்ட் தான். ஒரு எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு புகாரும் தராத போது இன்ஸ்பெக்டர் அவர்கள் வந்து டிஎஸ்பியுடைய இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் கட்டமாக விசாரிச்சுட்டு இவருக்கு எந்த ஒரு முகாந்திரம் இல்லைன்னு அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு இந்த அம்மா வந்து ஒரு பேட்டி ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா விசாரிங்கன்னு மேலே வந்து சொன்னதாகவும், அந்த நல்லா விசாரிங்கன்ற பொருளுக்கு வந்து அடித்து விசாரிங்கன்றது தான். அப்புறம் டிஎஸ்பியினுடைய ஸ்பெஷல் டீம் வந்து இத்தனை இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ஸ்பெஷல் டீமுக்கான இன்சார்ஜான சப் இன்ஸ்பெக்டர் வந்து அன்னைக்கு விடுப்பு. அதுக்கப்புறம் வந்து தலைமை காவலரை வச்சு தான் வந்து அந்த விசாரணையை நடத்தியிருக்காங்க. குற்றவியல் நடைமுறை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு சார்பு ஆய்வாளர் தான் விசாரணை அதிகாரியாக இருக்க முடியும், ஐஓவா. ஆனால் இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட ஒரு விசாரணை பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதுவே ஒரு முதல் தவறு. இது எந்த வகையிலையும் ஒரு இல்லீகல் இன்ட்ராகேஷன் தான். இல்லீகல் இன்ட்ராகேஷன் கூட லீகலாக நடக்கலை, அதனால தான் சொல்கிறோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவரை 3 இடத்துக்கு கொண்டு போய் கொடூரமாக தாக்கி ஒரு கட்டத்தில் வந்து சரி நம்ம உயிர் காப்பாற்றிக்கணுன்றதுக்காக பொய் சொல்கிறாரு, நான் நகை வச்சுருக்கேன்னு. சரி இருக்கிற நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு கொண்டு போயிட்டோம்னா நம்ம உயிரை காப்பாற்றிக்கலாம்னும் போது தான் அந்த கடைசியாக அந்த மாட்டு கொட்டைக்கு கொண்டு போய் அங்கே கொடூரமாக தாக்கின பிறகு தான் மலம் கழிஞ்ச பிறகு வேறு வழி இல்லாமல் சரி இதுக்கு மேலே இவர் எதனா ஆயிடும்ன்றதுனால தான் காவலர்கள் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த ஸ்பெஷல் டீம் வந்து ஒரு திருட்டு வழக்குக்கு ஸ்பெஷல் டீமை எம்ப்ளாய் பண்ணுவாங்களாம் ஒன்று. ரெண்டாவது இந்த முடிவு யாரால் எடுக்கப்பட்டது, அதனால தான் நீ இப்போ வரைக்கும் ஒரு 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட இதில் வெறும் அந்த 5 நேற்று அவங்க குடும்பத்தாரெல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, மேலதிகாரிகள் சொன்னாங்க செஞ்சாங்க, அதுக்குன்னு இவங்க குற்றவாளிகள் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
ஆனா மேலதிகாரிகள் சொல்லாம ஒரு சிறப்பு படை ஒரு வழக்குக்கு பதிவு பண்ண முடியாது இல்லையா?
மிக நிச்சயமாக செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து பல பிரிவுகள் இருக்குது, எல்என்டோ இருக்குது, க்ரைம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கியூ பிரிவு இருக்குது, நார்காட்டிக்ஸ் ட்ரக்கு, சைல்டு அப்யூஸு, இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்குது. ஆனால் ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து அது எதுக்கு போகும்னா இந்த மாதிரி வந்து அரசியல்வாதிகளை பின்தொடர்றது, இந்த பல விஷயங்களுக்கு அவங்கள யூஸ் பண்ணுவாங்க. சில சமயம் இன்வெஸ்டிகேஷனுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த திருட்டு வழக்கை வந்து திருடதாக சொல்லப்பட்ட வழக்கை வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து தன்னிச்சையாக எடுக்க முடியாது. அது எந்த ஒரு காவல் நிலைய சட்டங்கள் கூட அதை அனுமதிக்காது. அதனால தான் நேற்று நீதிமன்றம் வந்து என்ன கேள்வி கேட்டுச்சுன்னா, என்ன அந்த நீதிபதி அவர் சொன்ன வார்த்தையிலேருந்தே சொல்லணும்னா, என்னால் ஒரு ஆய்வாளரோ ஒரு சார்பு ஆய்வாளரோ ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு நடு ரோட்டில் போயிட்டு ஒரு அம்மாவை அடிக்கிறதையோ ஒரு எக்ஸசிவ் போலீஸ் ஆக்ஷனில் ஈடுபடுறத அவருடைய சொந்த நடவடிக்கை ஒரு மிஸ்கான்டக்ட்னு என்னால் எடுத்துக்க முடியும். ஒரு ஒழுங்கினமான செயல், சட்டவிரோதமாக அவர் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை தவறாக பயன்படுத்திட்டாருன்னு எடுத்துக்க முடியும். ஒரு ஸ்பெஷல் டீம், அந்த ஸ்பெஷல் டீமும் ஒருத்தரை வந்து இல்லீகல் கஸ்டடி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு அப்டக்ஷன், ஒரு கடத்தி அவரை வந்து சட்டவிரோதமாக ஒரு நாள் முழுக்க வச்சு அடிக்கிறதுன்றது வந்து யாரோ ஒரு உத்தரவு இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த மேலதிகாரியை தான் நீங்கள் ப்ராசிக்யூட் பண்ணணும், அவரையும் சேர்த்து தான் ப்ராசிக்யூட் பண்ணன்றதான் நேற்று நீதிபதியோட கருத்தாக இருந்தது. அதனால தான் அவரோட தீர்ப்பில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எஸ்பி எல்லாரும் அவங்களுடைய சிடிஆரை வந்து சப்மிட் பண்ணுங்க, கால் டயல் ரெக்கார்டை சப்மிட் பண்ணுங்க. நாம் என்ன கேட்குறோன்னா அதோட சேர்த்து ஐபிடிஆரும் சப்மிட் பண்ணுங்க.
சிடிஆரே போதும் இல்லையா அந்த கேஸுக்கு?
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த வாட்ஸ்அப் கால்லாம் பண்ணுறாங்க. அப்போ இன்டர்நெட் ப்ரோட்டோகால் டயல் ரெக்கார்டு தான் வந்து போதுமானதாக இருக்கும்னு நான் கருதுறேன்.
ஓகே, நினைக்கிறேன்.
அப்போ ஐபிடிஆர், சிடிஆர் ரெண்டுமே கொடுத்தாதான் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அஃபிஷியல் ஃபோன் கூட இல்லை, அன்அஃபிஷியலாக அவங்ககிட்ட என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ அது கூட வாங்கி பார்த்தா தான் அந்த சமயத்தில் அந்த இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் யார் அந்த சார்னு கேட்டாங்களோ அப்போ வந்து இதில் வந்து யார் அந்த உயர் அதிகாரின்றது தெரிய வரும். அது அது இன்னும் கூட அது போய் பார்த்தோன்னா மிக நிச்சயமாக இது இன்ஸ்டிகேட் பண்ணது யாருன்னு தெரிய வரும். நேற்று முதலமைச்சர் வந்து கால் பண்ணி பேசுகிறாருன்றதெல்லாம் ரைட். ஆனால் அதை தாண்டி தன் மக்களுக்கு என்ன செய்யணுன்றது கூட அவர் அறியாமல் உங்களுக்கு என்னமா செய்யணும்னு தான் கேட்குறாரு. அவர் ஏழ்மையிலேருந்து எனக்கு வந்து ஒரு அரசு வேலை கொடுங்கன்றார். அது வந்து ரெண்டாம் கட்டம். முதல் கட்டமாக அவருக்கு பாவம் கோரிக்கை வைக்க தெரில. அவர் என்ன கோரிக்கை வச்சிருக்கணும்னா, இல்லை முதலமைச்சரை என்ன நினச்சிருக்கணும்னா, எஸ்பிலேருந்து டிஎஸ்பிலேருந்து இன்ஸ்பெக்டர் வரைக்கும் கைது பண்ணியிருக்கணும். இது இந்த வழக்கில் டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட்டே வந்து அந்த கண்ணன் தான்.
ஆனா 5 அதிகாரிகளை கைது பண்ணியிருக்காங்க தானே சார்?
அதுதான் நான் மீண்டும் சொல்கிறேன், அவங்க எல்லாருமே வந்து ஒரு இரண்டாம் நிலை காவலர்கள், ஒரு தலைமை காவலரை சஸ்பெண்ட் பண்ணதை 6 பேர், கைது பண்ணதை 5 பேர், சரிங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது உத்தரவிட்ட அதிகாரிகளை ஏன் கைது பண்ணலை? இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கான்ஸ்பிரசிக்கும் இன்ஸ்டிகேட்டர்ஸ் ப்ரிப்பரேட்டர்ஸ்க்கும் குற்றம் செஞ்சவருக்கு என்ன தண்டனையோ என்ன பிரிவுகளோ அதே இவங்களுக்கும் பொருந்தும். இவ்வளோ பெரிய குற்றம் வந்து ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு கூட்டு சதி இல்லாமல் நடந்திருக்காது. அப்போ இந்த கூட்டு சதியை செஞ்சது யார்? ஏதோ ஒரு வகையில் தான் மாட்டிப்போன்ற பேரில் தான் மணப்புரம் டிஎஸ்பி போயிட்டு நாடார் உறவின் முறை திருமண மண்டபத்தில் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு கங்கர கோட்டு தான். அந்த திமுக ஒன்றிய கவுன்சிலரும் அந்த டிஎஸ்பியும் பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறார். இது கூட ஆமாம், 29ஆம் தேதி நாடார் உறவின் முறை அந்த கிராமத்துக்கு ரொம்ப அருகில் இருக்கிற நாடார் உறவின் முறை திருமண மண்டபத்தில் அந்த ஊர் பொதுமக்கள், அந்த அம்மா, அந்த தம்பி, டிஎஸ்பி, ஒன்றிய சேர்மன், இவங்க எல்லாரும் இருந்து 50 லட்ச ரூபா பேரம் பேசியிருக்கிறாங்க.
அப்பவே வந்து இதை பத்தி பேசியிருக்காங்களாமே, உங்களுக்கு 50 லட்சம்.
50 லட்ச ரூபா பேரம் பேசினதுனால தான் அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து அந்த திமுக கொடி கட்டின காரில் கொண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பதிவு இருக்குது. நேற்று ஓப்பன் கோர்ட்டில் பாதிக்கப்பட்ட தரப்பின் வழக்கறிஞரான மரியாதைக்குரிய ஹென்றி திப்பேன் அவர்கள் அது ஓப்பன் கோர்ட்டில் பதிவு பண்ணியிருக்கிறார். அது இந்த இதுவுலையும் பதிவாயிருக்கு. நேற்று கொடுத்த இன்ட்ரீம் ஜட்மெண்ட், இன்ட்ரீம் ஆர்டர்லையும் பதிவாயிருக்கு இந்த வாதங்கள்லாம் முன் வச்சிருக்காங்கன்றது. அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் பேசுனதே வந்து ஒரு பெரிய பேசிட்டாரு, மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இப்போ தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்.
கண்டிப்பா
ஆனால் கூடுதலாக தான் மக்களுக்கு என்ன தேவைன்றதை அவர் தெரியாமல் உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கன்னு அவங்க கிட்டே கேட்கக்கூடாது. செஞ்சுட்டு இருக்கணும். சரி கேட்குறீங்க, பாவம் அவங்களுக்கு கோரிக்கையும் வைக்க தெரியல. அவங்க அவங்க ஏழ்மையில இருந்து எனக்கு வந்து வேலை வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. உடனே வேலை கொடுத்துட்டா இவருக்கு அந்த நீதி கிடைச்சிச்சா? அப்போ இதுதான் கட்ட பஞ்சாயத்துன்றது.
கண்டிப்பா.
அவருக்கு என்ன, ஏன்னா இது காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் கிடையாது. ஒருவேளை அந்த குடும்பமே வந்து நாங்கள் இதை மேலதிகமாக கொண்டு போகிறோம்ல, இந்த 5 பேரே குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டா கூட இது காம்பவுண்டபிள் அஃபென்ஸ், சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய குற்றம் கிடையாது, சமாதானம் செய்து கொள்ளக்கூடாத குற்றம். அப்போ அப்படி இருக்கும்போது இதில் நியாயப்படி எஸ்பியிலிருந்து கடைநிலை காவலர்கள் வரைக்கும் ஒரே சட்டப்பிரிவு ஒரே மாதிரியான அணுகுமுறை இருந்தால் தான் வருங்காலத்தில் இது தடுக்கப்படும். சிபிஐக்கு மாட்டினதெல்லாம் ரைட்டு. ஏன்னா ஏன் போலீஸு, ஏன் சிபிசிஐடி எனக்கு கட்டுப்பாட்டு கீழே இருக்கிறது, என்னோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அது அந்த சிபிஐ விசாரணை போனதுக்கு பின்னாடி இந்த அரசுடைய முன்முயற்சி காரணம் இல்லை. மாறா நேற்று நீதிமன்றம் அது நடந்துக்கிட்ட விதம் எப்படி 8ஆம் தேதி மறுபடியும் வழக்குக்கு வரும், அப்போ நம்ம வந்து நீதிமன்றத்தில் கை கட்டி பதில் சொல்லணுமேன்றதுக்காக தான் மாற்றிருக்கிறாங்க. இது வந்து ஒரு டக்குன்னு ரியாக்ட் பண்ணிட்டாங்க.
ஆனா இப்போ வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சிபிசிஐடில இருந்து சிபிஐக்கு தவறான ஒரு காரியம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எல்லாரோடைய வாதத்தை முன்வைக்கிறாங்களே, இது தவறு தானா? என்ன இருக்கு சிபிசிஐடிக்கும் சிபிஐக்கும் உள்ள விசாரணை?
ரெண்டுமே விசாரணை முகமை தான். இது வந்து சிபிசிஐடின்றது வந்து எல்என்டோ கீழே வராது. அதனால வந்து எல்என்டோ மீதான புகாரை வந்து சிபிசிஐடி வச்சு விசாரிக்க சொல்றாங்க. சட்ட ஒழுங்கு அதிகாரிகள் அவங்கள கேள்வி கேட்குற அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. இன்னொன்று சிபிஐக்குன்னு போகும்போது அது மத்திய புலனாய்வு, இது மாநில புலனாய்வு முகமை தான் சிபிசிஐடி. அப்போ ஒரு மத்திய புலனாய்வு கிட்ட கொடுக்கும் பொழுது உங்கள் அதிகாரிகள் இதில் இருக்க வாய்ப்பு இல்லை, உங்களுடைய அழுத்தங்கள், உங்களுடைய முதலமைச்சரே சொன்னாலும் அவங்க வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இவங்க இல்லைன்னும் போது சரி எனது துறை செய்த தவறுக்கு என் கீழே இருக்கக்கூடிய இன்னொரு துறை விசாரிக்கிறது சரியா வராதுன்றதுனால அதனால தான் நம்ம பல குற்ற வழக்குகளில் சிபிஐ விசாரணை கோர்றதுக்கான காரணம் அதுதான்.
கட்டுப்பாட்டுல இல்ல.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலேருந்து எல்லாத்துலேயும் நம்ம சிபிஐ விசாரணை கோர்றதுக்கான காரணம் ஏதோ ஒரு வகையில் இது உங்கள் முகமை செய்த தவறுனால் ஏற்பட்ட விளைவு, உங்கள் முகமையே விசாரிக்கிறது சரியாக வராது, ஒரு லேட்டன் பயாஸ் இருக்கும், ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த இடத்துல இருந்து தான் சொல்கிறோம். அதுதான் இதுலேயும் நடந்திருக்கு.
கண்டிப்பா. இந்த வழக்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நிகிதா அப்படின்ற மருத்துவரும் இதுல வந்து உடன் இருந்திருக்காங்க. அவர் மேல அவங்க மேலையும் கேஸ் போடணும் அப்படின்ட்டு பலரும் சொல்றாங்க. அவங்க மேல கேஸ் போட முடியுமா?
ஏன்னா அவங்க வந்து ஒரு பொய் புகார் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க மேலேயும் போட்டிருக்கணும். அவங்க வெறும் புகார் கொடுத்துட்டு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நான் புகார் கொடுக்குறேன், நான் புகார் கொடுத்துட்டு என் புகாரில் நான் அடிங்கன்னுலாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் இவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்றதை பார்க்கணும். அந்த கோரிக்கை ஏன் எழுதுனா, இந்த அம்மாவுக்கு உறவினராக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறாங்க அப்படின்னு தீர்ப்பில் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அந்த பெட்டிஷனர்ஸ் பதிவு பண்ணதாக நீதிபதி அதை தன் கருத்தாக சொல்லலை, அந்த வழக்காடினவங்க இந்த மாதிரியான ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்கிறாங்க.
அதாவது நிகிதாவுடைய வழக்கறிஞர்.
நிகிதா வந்து ஒரு ஐஏஎஸ்க்கு வந்து தொடர்புடையவங்களா இருக்கிறாங்க, ஐஏஎஸ் அதிகாரிக்கு தொடர்புடையவங்களா இருக்காங்க. அதனால தலைமைச் செயலகத்திலேருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கேட்டதின் பேரில் அனுப்பிச்ச நம்ம அஜித்குமாரை மீண்டும் விசாரணை கலைச்சு ஒழுங்கா விசாரிங்கன்னு எஸ்பி டிஎஸ்பியை கேட்டுக்கிட்டதுனால டிஎஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் மூலம் ஸ்பெஷல் டீம் வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. அதனால நிகிதாவையும் சேர்த்து ப்ராசிக்யூட் பண்ணணுன்றது வந்து சரியான கருத்து தான். அவங்க மேலேயும் வழக்கு போடணும் தான். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கை நம்ம அப்படியும் அணுகலாம்.
கண்டிப்பா. இப்ப வந்து நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 பேர் வந்து பில் வழக்கு போடப்பட்டதா, அதாவது பொதுநல வழக்கு போடப்பட்டதா சொல்லப்படுகிறது. ஒருவர் வந்து வழக்கறிஞரா இருக்காங்க, மற்ற மூவர் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொதுநல வழக்கு அப்படின்றது யாருனாலும் நம்ம போடலாம், அந்த பையனுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு போடுறான். இந்த பொதுநல வழக்கு வந்து வழக்கறிஞரே போட்டிருக்காங்க அப்படின்றப்போ இதை வந்து இன்னும் வந்து கூர்மையா ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்றது இந்த இடத்துல தெரிய வருது. இந்த பொதுநல வழக்கு எதன் அடிப்படையில போடப்பட்டிருக்கு?
இல்லை, பல நேரங்களில் அக்ரீவ்டு பர்சன் தான் வழக்கு போடுவாங்க.
எப்படி?
இந்த பொதுநல வழக்குன்றது இப்போ இது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. ஏதோ ஒரு வகையில் போலீஸுன்றது என்னை விசாரிக்கும் ஒரு முகமை. என் வரி பணம் வாங்குகிற ஒரு துறை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்கு. அதனால் இதை கண்காணிக்கிற பொறுப்பு எனக்கும் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இந்த சட்ட ஒழுங்கு சரியாக பாதுகாக்கப்படணும். நான் வரி பணம் கொடுத்து சம்பளம் வாங்குற அலுவலகங்கள் வந்து முறைப்படி அதோட அதிகாரங்களை வந்து துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாதுன்ற நோக்கத்தில் அவங்க வந்து பொதுநல வழக்குகள் போட்டிருக்காங்க. பொதுநல வழக்குகள் வழக்கறிஞர் போட்டால் அது கூடுதல் முக்கியத்துவம், ஒரு சாதா பாமரர் போட்டால் அதுக்கு முக்கியத்துவம் குறைவு அப்படிலாம் கிடையாது. யார் போட்டாலும் அதுக்கான முக்கியத்துவம். பொதுநல வழக்குன்றது அது அடிப்படை முகாந்திரம் இருந்தால் கண்டிப்பாக பொதுநல வழக்குகள் வந்து மெயின்டைன் ஆகும்.
முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.
ஆனால் இன்னைக்கு வந்து பொதுநல வழக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பெரும்பாலும் அது டிஸ்மிஸ் தான் ஆகுது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து இந்த பொதுநல வழக்கு மனுதாரர்கள் வந்து மிக முக்கியமான சில கோரிக்கைகளை வச்சுருக்காங்க. அதில் ஒன்று வந்து வாய்ஸ் ரெக்கார்டோடைய சிசிடிவி வந்து இருக்கணும் அப்படின்றதும் ஒரு கோரிக்கையாக எழுந்திருக்கு. இப்போ வருங்காலங்களில் தான் இந்த பொதுநல வழக்குகள் மேலே நீதிமன்றங்கள் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு தெரியும். இந்த நாம் வந்து இந்த 33வது கொலையை பற்றி தான் நம்ம இவ்வளோ பேசுகிறோம். இது வரைக்கும் 32 காவல் கொலைகள் நடந்திருக்கு. 32 காவல் கொலைகளுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டாலின் போய் பேச கிடையாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஊடக முக்கியத்துவமும் கிடையாது. இது இவ்வளோ பெரிய விவாத பொருளாகவும் ஆகலை. இப்போ விக்கி என்கிற விக்னேஷ் அவர் கொலையின் போது ஸ்டாலின் வந்து டபுள் ஸ்டாண்ட் எடுத்தார். எடுத்துட்டு சட்டசபையிலே போய் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பொய்யை திருத்தி உண்மையை சொன்னார். அப்போ அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே வார்த்தைகளை அப்பையும் உதிர்த்தார். நான் இனி என் ஆட்சியில் ஒரு காவல் கொட்டடி கொலை கூட நடக்காதுன்னாரு. அப்போ நடக்காதுன்றதை எப்படி உறுதிப்படுத்த முடியும்னா, எல்லா ஸ்டேஷன் வாசல்லையும் ஸ்டாலின் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. மாறா அவர் என்ன பண்ணலான்னா, ஒரு தனி சட்டம் இயற்றலாம், இல்லை குறைந்தபட்சம் இஸ்மாயில் கமிஷன் ரிப்போர்ட்டையாவது நடைமுறைப்படுத்தலாம், இல்லை உடனடியாக வந்து இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் ஆக்ஷனோட நிற்காம இவங்க மேலே குற்ற வழக்குகள் பாயும், கைது செய்யப்படுவார்கள். இதை வந்து ஒரு பிணை கொடுக்க முடியாத, எப்படி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை நடந்தவுடனே ஒரு தனி சட்டம் இயற்றினாங்க, தனி சட்டம் சாரி குற்றங்களுடைய தண்டனைகளை வந்து அதிகப்படுத்தினாங்க, வழக்குகளை இத்தனை நாளுக்குள்ள முடிக்கணும்னு சட்டசபையில் வந்து ஒரு சட்டமாக இயற்றினாங்க. அந்த மாதிரி நீங்கள் விக்னேஷ் பிரச்சனையிலேயே பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் 5 கொலைகள் நடந்துடுச்சு. இது 5வது கொலை. ஸோ இதில் இந்த அரசுகள் வந்து பாடம் கற்றுக்கலை அப்படின்றது தான் இதுலேயும் காட்டுது. மிக நிச்சயமாக சொல்கிறேன், நாளைக்கு கூட ஒரு கஸ்டடி டெத்து நடக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொடுங்கையூரில் 2023 ஒரு கஸ்டடி மர்டர் நடந்தது. இதில் என்னென்னா, இறக்குறவங்க எந்த பின்புலத்தில் இருக்கிறாங்க அதை பார்த்துட்டு கூட அரசோட ரியாக்ஷன் வேறையாக இருக்குது. அவங்கவுங்க என்ன என்ன சமூக பின்னணியிலேருந்து வராங்க, எந்த பகுதியிலேருந்து வராங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அஜித்குமார் மேலே வந்து எந்த ஒரு குற்றப்பின்னணியும் இல்லை. அதனால வந்து குற்றப்பின்னணி இல்லாததுனால அவருக்கு வந்து குற்றவாளின்னு சொல்லி அந்த கொலையை வந்து நியாயப்படுத்த முடியல. இப்போ விக்னேஷ் கொலையை டிஜிபி வர நியாயப்படுத்துறாங்க.
அவர் மேலே கொற்ற அதையே ஸ்ட்ரெஸ் பண்ணி ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு வந்து அஜித் வழக்கில் வந்து நடக்கலை.
அது மட்டும் இல்ல, இப்ப இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த 9 சவரன் நகை காணாம போனதே பொய். அதாவது இந்த காரை நிப்பாட்டிட்டு வந்ததற்காக அஜித்குமார் அவர்கள் மருத்துவரிடம் வந்து 500 ரூபாய் கேட்டதாகவும், மருத்துவர் அதை தர மறுத்து 100 ரூபாய் தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த நேரத்துல அவங்க 100 ரூபாய் கொடுத்த உடனே அஜித்குமார் அவர்கள் கொஞ்சம் கராரா பேசினாரு, திமிரா பேசினாரு அப்படின்னு அந்த மருத்துவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறது?
ஆக்சுவலாக அவங்க மருத்துவர் கிடையாது, PhD பண்ண முனைவர் பட்டதாரி தான் நினைக்கிறேன்.
ஓகே,
இதுக்குள்ளேயே நம்ம போக வேணான்ற பொய் புகார் கொடுத்துருக்குறாங்கன்றது உறுதி தான், ஒரு ஓரல் கம்ப்ளைண்ட் தான் இது பண்ணிக்காங்க. ஆனால் இந்த கொலைக்கான காரணம் வந்து அந்த புகார்ல இருந்து ஆரம்பிக்கல, போலீஸோடைய தவறான மனநிலை. நீங்கள் வந்து யார் புகார் கொடுத்தாலும் இப்படி தான் பண்ணி, அப்போ இவ்வளோ வந்து பலகீனமாக இருக்குதா காவல்துறை? அப்போ என் பணம் படைச்சவன் எவன் என்ன புகார் கொடு, அப்போ ஒரு கூலிப்படையாக பெய்ட் ரவுடிஸாக இருக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அப்போ paid rowdies, legally aided paid rowdies, சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு கூலி ஆட்கள் மாதிரி கூலிப்படை போல செயல்படுறாங்களா அப்படின்ற கேள்வி தான் எழுது. அதுக்குள்ளே போயிட்டு இந்த விசாரணைக்குள்ளே நம்ம வந்து அதுக்கப்புறம் போகணும். முதன்மையாக நம்ம இப்போ என்ன பண்ணணும்? முதன்மை குற்றவாளிகள் இங்கே யாராக இருக்கிறாங்க? தவறாக ஒரு அதிகாரத்தையும் தவறாக தன் அலுவலகத்தையும் பயன்படுத்தியது யார்? அந்த கோணத்துல இருந்து தான் போகணுமே தவிர இந்த புகார் வந்து எந்த அடிப்படையில் கொடுத்தது, உண்மையிலே நகை கடத்தப்பட்டதா? சரி, நகையை அவர் திருடியே இருந்தாலும் இது தப்பு, நகை அவர் திருடியே இருந்தாலும் தப்பு. நமக்கு வந்து ஒரு ஹியூமன் ரைட்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் வேணும். அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து தான் எல்லா கஸ்டடி டார்ச்சரையும் அணுகணும். நாம் வந்து கடந்த காலங்களில் வந்து வழுக்கி விழுறதையோ கையை உடைக்கிறதையோ மீம் டெம்ப்ளேட்டாக போட்டு சந்தோஷப்பட்ட கூட்டம் தான் நாம. அந்த சந்தோஷப்பட்டதோட விளைவு தான் போலீஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணாலும் சட்டவிரோதமாக செயல்பட்டால் நம்ம அதுக்கு என்ன நியாயத்தை வேணாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு போலீஸும் நினச்சிட்டாங்க. இந்த மக்களை ஏமாத்துறது ரொம்ப சுலபம், யார் கையனா உடைச்சிட்டோன்னா அவர் மேலே குற்ற வழக்கு இருந்தது, இல்லைன்னா எதனா ஒரு பெண் விவகாரத்தில் அவரை சம்மந்தப்படுத்துறது, இல்லைன்னா அதிகாரிகளை வந்து தவறாக இது பண்ணாரு, ரொம்ப சர்வசாதாரணமாக அவங்க மேலே வந்து பொய் குற்றச்சாட்டு புனைகிறது. உண்மையான அப்போ நம்ம என்ன முடிவுக்கு வரணும்னா, உண்மையான குற்றச்சாட்டாக இருந்தாலும் போலீஸ் போலீஸ் வேலையை மட்டும் செய்யுங்க, கூலிப்படை வேலையை செய்யாதீங்க, ரவுடி போல செயல்படாதீங்க. அப்படிதான் நம்ம போலீஸ்கிட்ட இருந்து எதிர்பார்க்கணுமே தவிர நாம் வந்து நியாயமான குற்றங்களுக்கு கை உடைக்கலாம், நகை திருடினாராவே தெரில, அந்த மாதிரியான விசாரணைகளுக்குள்ள நம்ம இப்போ போகக்கூடாது. அதனால தான் நம்ம என்கவுண்டர் ஆதரித்தோம். ஒரு கட்டத்துக்கு அதுக்கடுத்த அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணோம்னா கை உடைக்கிறத ஆதரித்தோம். இப்போ நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பாருங்க. இதெல்லாம் ஆதரிச்சதுனால தான்.
கொலை ஆதரிக்கிற வண்ணம் வந்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு வந்து அது கஸ்டடி ஒருத்தனை வந்து கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ற அளவுக்கு போலீஸ்க்கு வந்து தைரியம் கொடுத்தது நம்மளுடைய கடந்த கால மனித உரிமை பார்வை வந்து ரொம்ப பிழையா இருந்திருக்குன்றதுனால தான். இதுல அரசியல் கட்சிகள் இது வந்து ஏதோ ஒரு மனித உரிமைகள் அமைப்புகளோட வேலைன்றது போல அரசியல் கட்சிகளும் ஒதுங்கி நிற்குது. அப்படி ஒதுங்கி நிற்கக்கூடாது. இது ஒரு அரசியல் பிரச்சனை, மக்கள் அன்றாடம் சந்திக்கிற ஒரு பிரச்சனையா இருக்கு. காவல்துறை சித்திரவதை என்பது வெறுமனே கொலை பண்றது மட்டும் இல்லை. நீங்க ஒரு புகார் கொடுக்க போயிட்டு அந்த புகாரை எத்தனை வீடியோ பார்க்குறோம், புகாருக்காக நியாயம் கேட்டு நின்று வருவார், டக்குன்னு ஒருவர் ஒரு இன்ஸ்பெக்டர் டப்பு டப்புன்னு அடிக்கிறாரு.
போன வாரம் கூட ஒருத்தர் வண்டி வந்து ஃபோன் பேசிட்டு வந்திருக்கிறாரு, அதுக்கு அவரை கடுமையாக தாக்கியிருக்கிறார். செய்த குற்றங்களுக்கு என்ன தண்டனையோ என்ன தண்டமோ அதை விதிக்கலாம். ஆனால் அதை மீறி அதிகாரத்தை தன் கையில் எடுப்பது என்பது, அதை மக்கள் ஆதரிப்பது என்பது இந்த மாதிரியான போக்குக்கு நிச்சயமாக கொண்டு போய் விடும்.
கண்டிப்பா. இப்ப வந்து இந்த மாதிரியான கொலை வழக்கெல்லாம், கொலை சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு, அதாவது எனக்குன்றதை விட மக்களுக்கு பெரிதா வந்து தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த கொலை வழக்கு 27ஆம் தேதியில இருந்தே நடந்துட்டு இருக்கு. 27ஆம் தேதியே அவங்கள வந்து கூட்டு போய் எல்லாம் பண்றாங்க. ஆனா இந்த கேஸ் வந்து ஒரு பெரிய அளவுல பேசப்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு வீடியோ, அதாவது இப்ப அந்த அவங்கள அஜித்குமார் அவர்களை அடித்த வீடியோ வந்து நேற்று தான் வந்து வெளியாயிருக்கு. இதற்கு முன்னாடியே ஏன் வெளியாகல? இதற்கு முன்னாடி வெளியிடறதுக்கு அவங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதா? அப்போ அங்க இருக்கிற யாரோ ஒரு சாமானிய மக்கள் தான் இந்த வீடியோவை எடுத்து வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்க.
அது வந்து ஒரு பொதுமக்கள் தரப்புலேருந்து வெளியிடப்பட்டிருக்க வீடியோ தான். இன்னொன்று இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா, ஏன் எஸ்பியை குற்றம் சொல்லிகிட்டே இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு கோவிலில் இருக்கக்கூடிய அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜையும் சீஸ் பண்ணி டிவிஆர் உட்பட எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அதையும் கூட கோர்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே வச்சுக்கூடாது, எல்லாத்தையும் வந்து இல்லைன்னா ஃபிஃப்த்து ஜட்ஜு கிட்ட கொடுத்துடுங்க அப்படின்னு மதுரை டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து அந்த வெளியிட்ட வீடியோ இது எல்லா நேரங்கள்லையும் நடக்கிறது தான். ஏதோ ஒரு இந்த மாதிரியான இப்போ ரொம்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்தில் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், சீர்மிகு சட்டக்கல்லூரி மாணவர், அவர் வந்து ஒரு ஃபோனை சமயோஜிதமாக யோசித்து ஒரு ஓரமாக வச்சிடுறாரு. வச்சுட்டு அவர் அடிக்கிறது அந்த ஃபோனில் பதிவாயிடுது. எல்லாருக்கும் நினைவு இருக்குமான்னு தெரியல. கொடுங்கையூர், இதே சென்னை கொடுங்கையூர் காவல் நிலையம் தான். ஆனால் அவர் மேலே வந்து போலீஸாரிடம் தரைக்குறைவாக பேசிய சட்டக்கல்லூரி மாணவர் வந்து கைது, பணி செய்ய விடாமல் தடுத்தல்ன்ற பிரிவுலலாம் கைது, அவர் ரிமாண்டே பண்ணாங்க. அப்போ அந்த வழக்கில் கூட வந்து ஆரம்பத்தில் மக்கள்லாம் வந்து அந்த போலீஸ்க்கு ஃபயர் விட்டாங்க. ஆனால் பின்னாடி அந்த பையன் வந்து ஒளிச்சு வச்ச ஃபோனை ஸ்டேஷனுக்கு போய் எடுத்து கொடுத்த பிறகு, அந்த ஃபோனில் இருந்த வீடியோ பரவன பிறகு தான் மக்களுக்கே அந்த பையன் வந்து தப்பு செய்யலைன்றது தோணுச்சு. ஸோ இந்த மாதிரியான சில நேரங்களில் இந்த மாதிரி சமயோஜிதமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து வழக்குக்கு பயன்படுது.
கண்டிப்பா இந்த வழக்கு எந்த திருப்பு முனையில அமையுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா தான் பார்க்கணும். பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.